யாழ் கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலையின் முன்பாக இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலையில் நிலவும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து தருமாறு கோரி பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென்மராட்சி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட 20 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த வைத்தியசாலையை பயன்படுத்தி வருகின்றனர். கொடிகாமம் பகுதியில் விபத்துக்குள்ளான ஒருவர் அண்மையில் கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்படாமையால் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்தும் வைத்தியசாலை உரிய முறையில் இயங்க வேண்டும் எனவும் கோரி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
எங்களுடைய அப்பாவுக்கு இப்படி நடந்த மாதிரி இனி இருக்கிற எங்கட மக்களுக்கு நடக்க கூடாது. எங்களுடைய அப்பாவுக்கு இப்படி நடந்த மாதிரி இனி இருக்கிற மக்களுக்கு ஒரு நடக்க கூடாது. எங்களுடைய அப்பா தான் கொடுத்துட்டோம். இனி இருக்கிற எங்கட மக்களுக்கு ஒரு இப்படி நடக்க கூடாது.
எங்கண்ட ஹாஸ்பிட்டல் இதுல வந்து 24 மணித்தியால சேவை இல்லாத காரணம் தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்குது. நாங்கள் இன்றைக்கு இதுல வந்து நிக்கிறோம் என்னன்னு சொன்னால், ஒரு முதலுதவி கூட 24 மணித்தியாலம் இந்த ஹாஸ்பிட்டல்ல செய்ய முடியாதுன்ற ஒரு பக்கம் இருக்குது. அந்த பக்கம் எங்களுக்கு இருக்கக்கூடாது. மற்றது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இந்த உயிர் போனதுக்கு காரணம் இந்த ஹாஸ்பிட்டல்ல 24 மணித்தியால சேவை இல்லாததால் இந்த உயிரை நாங்கள் பறி கொடுத்திருக்கிறோம். அந்த 10 நாட்களுக்குள்ள எங்களுக்கு தகுந்த ஒரு பதில் தர வேணும். இல்லையானால் இன்னும் பல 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 ஆயிரக்கணக்கான மக்கள் இதிலே திரண்டு நாங்கள் சரியான ஒரு போராட்டத்தை.